இன்றைக்கி வந்துட்டு எப்படி நம்ம வந்து டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட் போடலான்ட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம போய் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா நம்ம தங்க நகை இந்த மாதிரி வாங்குறதுன்னு நினச்சிட்ருக்குறோங்க. நீங்கள் தங்க நகை வாங்குறப்போ உங்களுக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம் அது இதுன்ட்டு ஒரு இருபது பர்சன்ட் போயிடுங்க. வாங்குறப்ப வந்து இருபது பர்சன்ட் நீங்கள் போயிடுங்க. அப்புறம் நீங்கள் அந்த வாங்கின நகையை கொண்டு போய் திருப்பி நீங்கள் விற்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைச்சி தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கே வந்து உங்களுக்கு கிடைக்காது. Let's say என்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்குது, ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் என்னால் சேவ் பண்ண முடியுது, அதை நான் எப்படி தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். அதுக்கு தாங்க இந்த வீடியோ. மியூச்சுவல் ஃபண்டு மூலமாகவோ இல்லை இடிஎஃப்னு சொல்கிற எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மூலமாகவோ, இன்னும் gold bees அப்படின்னு சொல்லுவாங்க, அது மூலமாகவோ, இல்லை கவர்மெண்ட் வெளியிடுற தங்க பத்திரங்கள் சோவரின் கோல்டு பாண்டு S G B அப்படின்னு சொல்லுவாங்க, அது மூலமாகவோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னத்த ரேட் நீங்கள் என்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அன்றைக்கி என்ன தங்க விலையோ அந்த விலைக்கு நீங்கள் வந்து வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் விற்கிறப்போ மார்க்கெட்டில் என்ன தங்க விலையோ அந்த விலைக்கு வந்து அந்த நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டையோ இல்லை நான் சொன்ன அந்த இடிஎஃப்ஐயோ நீங்கள் விற்று இன்னும் ப்ராஃபிட் பார்க்கலாங்க. ஸோ இன்றைக்கி நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிஐ கோல்டு ஃபண்டுன்ட்டு எஸ்பிஐயோட மியூச்சுவல் ஃபண்டுங்க. இது கோல்டு ஃபோக்கஸ்டு. ஸோ இது பாருங்கள், லாஸ்ட் அஞ்சு வருஷமாக வந்துட்டு ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன் வருஷ வருஷம் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குதுங்க. பதினெட்டு பர்சன்ட்டுங்கிறது வந்து it's really big. நீங்கள் வந்து ஒரு எஃப்டியோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பணம் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கலாங்க. அதுலேயும் டிடிஎஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் போயிடும். அண்ட் ஆல்சோ வந்து நம்ம ஊரில் இன்ஃப்ளேஷனே வந்து ஒம்பது பத்து பர்சன்ட் இருக்குங்க, அதாவது பணவீக்கம். ஸோ பத் பத்து பர்சன்ட் இன்ஃப்ளேஷனை வச்சுட்டு உங்களுக்கு ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் எஃப்டியில் வருதுன்னா மூணு பர்சன்ட் உங்கள் பணம் வேல்யூ கீழே போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் நினச்சிருக்கீங்க பேங்க்கில் போட்டால் நம்ம வந்து சேவிங்ஸு ஐ மீன் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம பணம் க்ரோ ஆகிட்டு இருக்குன்னு. இல்லைங்க, பணம் ஆக்சுவலாக வந்துட்டு it's three percent நீங்கள் லூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இதே இந்த மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபுங்க. It's run by S B I and இது வந்து இதோட அண்டர்லையிங் அசெட் பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. ஸோ கோல்டு ஏறிச்சுன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு வேல்யூ ஏறுங்க, இறங்குச்சுன்னா இறங்கும். அந்த மாதிரி இப்போ பாருங்களேன், அஞ்சு வருஷத்தில் இது வந்து உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆனுவல் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ மந்த்லி நம்ம let's say ஒரு பத்தாயிரம் என்னால் போட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பத்தாயிரம் மந்த்லி போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு அந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங் எஸ்ஐபிங்கிறது. ஸோ நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ மந்த்லி நீங்கள் பத்தாயிரம் போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் பாருங்கள், உங்களுக்கு வந்து இப்போ வந்து அது பன்னெண்டு லட்சம் ஆயிருக்குங்க.
இதே ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஆயிருக்கும். நீங்கள் வந்து மாதம் பத்தாயிரம் பத்தாயிரம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போட்டிருப்பீங்க. ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் மூணு வருஷத்துக்கு போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு லட்சம் ஆயிருக்கும். அஞ்சு வருஷம் கீழே பன்னெண்டு லட்சம். அதாவது பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்டோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ஓவர் the period அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு வருஷங்கிறப்போ எக்ஸ்பொனன்ஷியல் க்ரோத்தாக இருக்குங்க. இதே நீங்கள் அஞ்சு வருஷங்கிறது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் அப்படின்னு போட்டிங்கன்னா it will be lakhs, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படி போயிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தகவல்கள் உங்களோட நான் வந்து நிறைய பகிரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய லைக்ஸ் போடுங்க, கமெண்ட்டில் வந்து எஸ் அப்படின்னு போடுங்க. So that way I know you are interested. So I can make a describe I mean very descriptive video. எஸ்ஐபினா என்ன, மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, எல்லா பேசிக்ஸ் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேங்க. Thank you.